உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உடலுக்கான உழைப்பு, மனதிற்கான உழைப்பு, நல்ல செயல்களுக்கான உழைப்பு, செய்த பலன், அந்த பலனை காப்பாற்றுவதற்கான உழைப்பு. அப்படிப்பட்ட உழைப்பாளர்கள் நம் உரிமையாளர்கள். அனைவருக்கும் மே ஒன்று உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். உண்மை அப்படின்றது நடந்து தான் போகும். பொய் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக வந்து பறந்துடும். ஒருவேளை உண்மை பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த செயல்கள் காலத்தினால் யாராலும் அழிக்க முடியாத ஒரு செயல்களாக இருக்கும். ஸோ எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்களே, இன்னைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு நம்ம திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் பக்கத்தில், இந்திரா காந்தி ப காலேஜ் பக்கத்தில் ஒரு அமைதியான ஊர்வலம் வச்சுருக்கிறோம். ஸோ தவறாமல் நமது எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும். நம்மளோடு புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மற்றும் மக்கள் கலை இலக்கிய கழகம் இவங்க எல்லாம் நம்ம கூட சேர்ந்து வந்து பயணம் பண்ணுறாங்க. ஸோ அனைத்து எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்களும் தவறாமல் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு சங்கத்தின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா, சத்திய வார்த்தை இத நமக்கு சொல்லுது மேதினந்தா.